புது சட்டப்படி இனி ஜாதியை வச்சு கொலை பண்ணால் கண்டிப்பாக மரண தண்டனை தான். அதாவது தஞ்சாவூரில் நடந்த ஆணவ கொலை எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனும் பொண்ணும் காதலிச்சு ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை வீடியோவும் எடுக்கிறாங்க. இது வந்து அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கவனத்துக்கு போது உடனே அவங்க வந்து ஸ்டேஷனில் Police station இல் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை விசாரித்த Police வந்து அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கூட அனுப்பிச்சி வச்சுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இறந்துடுறாங்க. பாடியை கூட பார்க்க உள்ள அந்த பாடியவும் எரிச்சிடுறாங்க. அவங்க கொலை பண்ணி எரிச்சிடுறாங்க. இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், ஏன் அந்த பையனோட பொண்ணோட சமூகத்தை நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி. ஆணவ கொலை அப்படிங்கிறது ஒரு தலித் தலித் அல்லாதோர் கல்யாணம் செஞ்சு கொலை செய்யப்பட்டால் மட்டும் நடக்கிறது கிடையாது. ஒரே சமூகத்துக்குள்ள காதல் திருமணம் நடந்து அவங்க கொல்லப்பட்டாலுமே அதுவும் ஆணவ கொலை தான். இந்த ஆணவ கொலை சம்பந்தமாக சுப்ரீம் Court ஒரு கேஸில் வந்து ஒரு விஷயத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அதாவது பெற்றவங்க ஏற்பாடு செஞ்ச திருமணத்தை வந்து மறுக்கிறது, பெற்றவங்களை மீறி கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது, அப்புறம் டிவோர்ஸ் ஆகுறது, டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் குழந்தை வந்து ஓங்கிட்டையா ஏங்கிட்டையான்னு சொல்லி ஏற்படுற தகராறு, இந்த மாதிரி காரணங்களால் ஏற்படுற கொலைகள் எல்லாமே ஆணவ கொலைகள் தான் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் Court சொல்லியிருக்கு. அதுபோக இந்த ஆணவ கொலையோட முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்லி honour based violence awareness network அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பும் சொல்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணவ கொலையில் ஆண் பெண் மேஜர் மைனர் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாது. உதாரணத்துக்கு உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, தருமபுரி இளவரசன் திவ்யா, நாமக்கல் கோகுல்ராஜ் சுவாதி இந்த வழக்கிலே ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா பெத்தவங்களை மீறி கல்யாணம் பண்ணுறியா போட்டுத்தள்ளு, காரணம் ஜாதி. வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறியா கூப்பிட்டு நம்ப வச்சு கூப்பிட்டு வந்து கழுத்தரு, காரணம் சொந்தக்காரனும் ஊருக்காரனும் நிர்ணயிக்கிற நம்மளோட குடும்ப கௌரவம். இந்த ஜாதி ஒழிப்பு சம்மந்தமாக சாதியை அழித்தொழித்தல் அப்படிங்கிற புத்தகத்தில் அம்பேத்கர் அவர்கள் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். கலந்துண்ணும் வழக்கமும் கலப்பு திருமணமும் பெருகினால் ஜாதி அமைப்பு தனது பல ப பலத்தை வந்து இழக்க தொடங்கும். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, எது நோயின்னு கண்டுபிடிச்சிட்டோம், அது எப்படி பரவுதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் அதுக்கேற்ற மருந்தை கொடுக்குறோமா அப்படிங்கிறதா முக்கியம் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மருந்துல முக்கியமான ஒரு மருந்து தான் சட்டம். இது வரைக்கும் நடந்த ஆணவ கொலைகள் எல்லாத்தையுமே I P C section three nought two, அதாவது மர்டர்ன்னு சொல்லி தான் வழக்கு பதிவு பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த ஆணவ கொலைகள் எல்லாத்துக்குமே தனி சட்டம், சிறப்பு சட்டம் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வரல. ஆனாலுமே கொஞ்சம் ஆறுதல் அளிக்கும் வகையில் புதுசாக கொண்டு வந்திருக்கிற ipc சட்டத்தில், அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த புதுசாக கொண்டு வர போகிற அந்த பிஎன்எஸ் சட்டத்தில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் நூற்றி மூணுல மர்டரை ரெண்டு விதமாக பிரிச்சிட்டாங்க. எப்பயும் போல நடக்கிற மர்டர், அதுக்கு வந்து மரண தண்டனை ஆயுள் தண்டனைலாம் இருக்குது. அதே மாதிரி ஆர்டிகிள் ஃபிஃப்டீனில் சொல்லப்பட்டிருக்கிற, அதாவது ஜாதி, மதம், இனம், அப்புறம் ஜெண்டர், அப்புறம் பிறந்த இடத்த வச்சு இதெல்லாம் காரணமாக வச்சு கொலைகள் நடத்தப்படுது அப்படின்னா அதுக்கும் மரண தண்டனையிலேருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி புதுசாக கொண்டு வர போகிற இந்த பிஎன்எஸ் சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த தண்டனைலாம் பத்தாதுங்க. ஆணவ கொலை பண்ணுறவங்களுக்கு மரண தண்டனை தவிர்த்து கொடுக்கப்படுற அந்த பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஜெயிலு தண்டனை பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில வந்ததுக்கப்புறம் வாழ தான் போகிறாங்க. அதனால ஆணவ கொலை பண்ணுறவங்க, அது பொண்ணு வீட்டு சைடாக இருந்தாலும் சரி, இல்லை பையன் வீடு சைடாக இருந்தாலும் சரி, ஆணவ கொலை பண்ணாலே அவங்களோட சொத்தை பறிமுதல் பண்ணணும். அதே மாதிரி சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கு Police பாதுகாப்பும் தங்கும் இடமும் கொடுக்கணும். இது எல்லாமே ஆணவ கொலைக்குன்னு சொல்லி தனி சிறப்பு சட்டம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியமாகும். ஆனால் அது வரைக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து இந்த சாதியினால பலியாக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்தியா ஃபுல்லாக ஆணவ கொலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு ஒரு மூணாவது இந்த ஆணவ கொலை வந்து நடந்துருது வெளியே தெரியுது. ஆனால் வெளியே தெரியாமல் இன்னும் எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. மொத்தத்தில் சாதிய அடையாளம், சாதிய பற்று, சாதிய வெறி, இது எல்லாமே தப்பு தான். இதை சொல்கிறதால எங்களை கூட கமெண்ட்ல நிறைய பேர் வந்து திட்டலாம், திட்டுங்க. நன்றி.
நம்மளையே இந்த பாடுபடுத்துறாங்களே, அதுக்கு ரெண்டும் கையில மாட்டினா என்ன பண்ணுவாங்க?